நண்பர்களே, நீங்கள் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்களா? இந்தியாவோட லட்சணத்தை பார்த்தீங்களா? இவனுங்களை எடுத்தவனா சொல்லவா இல்லை இவனுங்களை சொல்லவான்னு தெரியல. முதல்ல கௌதம் கம்பீரையும் அஜித் அகர்கரையும் தூக்கி தூர போட்டால் சரியாயிரும் இந்திய டீம். எப்படி இருந்த டீமு ஒரு காலத்தில் சேவாக்கு அந்த அடி அடிப்பார். இப்போ எல்லோரும் சேவாக்கு நினச்சி ஆடுறானுங்க, அங்கே ஒன்றும் விளங்கலை. ஒரு டெஸ்ட் மேட்ச்சு எப்படி ஆடணுன்னே தெரில. இதில் சீனியர் பிளேயரு ராகுல், எத்தனையோ பேர் வெளியே நல்ல பிளேயர்லாம் வெளியே இருக்கானுங்க, எடுக்கவும் மாட்டேங்கிறானுங்க. இது தேவையில்லாத பிளேயரை உள்ளே வச்சுக்கிட்டு ஆடவும் தெரியல. இந்திய பிச்சில் சவுத் ஆப்பிரிக்காக்காரன் ஆடுறான், எங்கே போட்டாலும் அடிக்கிறான், வரவன் போகிறவன்லாம் அடிக்கிறான். இந்தியா பிளேயரு எவனும் அடிக்க மாட்டேங்கிறான். இவனுங்களுக்கு பாலும் போட தெரில. இந்த பும்ரா பூம் பூம் பூம்ரான்னானுங்க, புஷ்ஷுன்னு போயிட்டு. ஏன்டா ஒரு அளவுக்கு தான் ஓஹோன்னு தூக்குனானுங்க, அங்கே ஒன்றும் வேலைக்கே ஆகலை, விக்கெட் எடுக்க முடியலை. அதாவது நல்ல பிச்சில் விக்கெட் எடுக்கிறது மேட்ரு கிடையாது, ஒன்றும் இல்லாத பிச்சில் விக்கெட் எடுக்கணும். அதுதான் நல்ல ஒரு திறமையாளனுக்கு அழகு. நாளைக்கு இந்தியா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, ட்ரா பண்ணுமா? கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க.